பார்க்கும் விசும்பும் அறியும் பரிசுநாம் பல்லாண்டு கூறுதுமே.
திருச்சிற்றம்பலம். தூக்கு, தூக்கு, தடியை தூக்கு, தடியை தூக்கு. தூக்கு, தூக்கு. ரெண்டு தடியை ஒண்ணு போல. அடைய சரி பண்ணுங்க, அடைய சரி பண்ணுங்க. தூக்கு, தூக்கு, அடைய தூக்கு. இந்த மண்ணை தள்ளு, மண்ணை தள்ளுங்கப்பா. இந்த மண்ணை தள்ளுனா தான் அந்த அடை நெருங்கும். தூக்கு, தூக்கு. தடியை தூக்கு, ஒண்ணு போல. தூக்கு அப்படியே. தூக்கு, தூக்கு, தடியை தூக்கு. தூக்கு அப்படியே. அடைய பார்த்துக்கிட்டு, அடைய பார்த்துக்கிட்டு தூக்கு. தூக்கு. ரெண்டு தடி ஒண்ணு போல செஞ்சு தூக்குங்க. ஓரங்களில் இருக்கும் அன்பர்கள்.
தடியை தூக்கு, இந்த தடி தூக்கு. தடியை தூக்கு, தடியை தூக்கு. அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அம்மையப்பன் திருத்தேர் வடம்பிடித்து இழுத்தால் நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமாய் வாழலாம் வாருங்கள். இன்றே நினைவு சேர்ப்போம். தடியை தூக்கு, தடியை தூக்கு.
சபாஷ் சபாஷ் சபாஷ். தேருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அன்பர்கள், பக்தர்கள், இளைஞர்கள் எல்லாரும் உள்ள மத்திய வரத்துக்கு போங்கய்யா. அம்மையப்பனின் தேர் வடம் பிடித்திருத்தால் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமே. சபாஷ் சபாஷ் சபாஷ். தேருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அன்பர்கள், பக்தர்கள், இளைஞர்கள் எல்லாரும் உள்ள மத்திய வரத்துக்கு போங்கய்யா. அம்மையப்பனின் தேர் வடம் பிடித்திருத்தால் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமே.
கத்திரி கத்திரி எனக்கு பாரு. அதைய நெருக்கி ஏப்பா ஐயா, அதைய நெருக்கி, அதைய நெருக்கி சொல்றோம்ல, பாக்கிறோம் பாரு. அதைய ஒண்ணு போல நெருக்கி, அதைய நெருக்கி, அதைய நெருக்கி, அதைய நெருக்கி, அதைய நெருக்கி, அதைய நெருக்கி. ராசு, அதைய திருப்புப்பா, அதைய திருப்பு. ராசு, அதைய திருப்பு. அப்படிதான் திருப்பு. நெருக்கு, அதே நெருக்கு, அதே நெருக்கு. தூக்கு, தூக்கு தம்பிய. ஒண்ணு போல ரெண்டு பேரும் தூக்கு, தூக்குப்பா. ராசு, தூக்கு, தூக்கு தம்பிய, தூக்கு. தூக்கு, தூக்கு, ஒண்ணு போல தூக்கு, தூக்கு தடிய. தூக்கு, அப்படிதான் தூக்கு. படி ஏறி நிக்கிட்டா. அணைய நெருக்கு, அணைய நெருக்கு, அணைய நெருக்கு. தூக்கு, தூக்கு, நல்லா தூக்கு. இன்னும் தடி சரியில்லை. தூக்கு, தூக்கு, அப்படிதான் தூக்கு. நண்பர்களே, வடத்தை தூக்கி பிடித்துக் கொள்ளுங்கள். வடத்தை கீழே போடாது. படி ஓடுகிறார்கள் எல்லாரும். வேகம் ஆடி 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 ஆடி. போட்டு, போட்டு, போட்டு. நெல்லையப்பா, மகாதேவா, நெல்லையப்பா, மகாதேவா, நெல்லையப்பா, மகாதேவா, நெல்லையப்பா, மகாதேவா, நெல்லையப்பா, மகாதேவா, நெல்லையப்பா, மகாதேவா. பாருங்க, அரை நெருக்கி. ஒரு மூச்சை உண்ணி தூக்குப்பா, ஒரு மூச்சை தூக்கு, ஒரு மூச்சை உண்ணி தூக்கு. அப்படிதான் சபாஸ், தூக்கு, தூக்கி தெரிய, அப்படிதான் தூக்கு, தூக்கு. கால் கால் பாத்து, கால் பாத்து. தூக்கு, தூக்கு, ஒண்ணு போல தூக்கு, தூக்கு தடிய. தூக்கு, அப்படிதான் தூக்கு. படி ஏறி நிக்கிட்டா. அணைய நெருக்கு, அணைய நெருக்கு, அணைய நெருக்கு. தூக்கு, தூக்கு, நல்லா தூக்கு. இன்னும் தடி சரியில்லை. தூக்கு, தூக்கு, அப்படிதான் தூக்கு. நண்பர்களே, வடத்தை தூக்கி பிடித்துக் கொள்ளுங்கள். வடத்தை கீழே போடாது. படி ஓடுகிறார்கள் எல்லாரும். வேகம் ஆடி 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 பாருங்க, அரை நெருக்கி ஒரு மூச்சை உண்ணி தூக்குப்பா. ஒரு மூச்சை தூக்கு, ஒரு மூச்சை உண்ணி தூக்கு. அப்படிதான், சபாஸ், தூக்கு. தூக்கி தெரிய, அப்படிதான் தூக்கு. தூக்கு. கால் கால் பாத்து, கால் பாத்து.
பாரு பாரு பாரு, தூக்கி தூக்கி. இந்த சைடு தேருக்கு இடதுபுறம், தேருக்கு இடதுபுறம் பாருங்க.
அப்படிதான் தூக்குங்க.